Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாசிப்பயிறு வச்சு ஒரு சூப்பரான தோசை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி வந்து இட்லி தோசை சப்பாத்தின்னு சாப்பிடாம கொஞ்சம் சத்தான protein சத்து அதிகம் உள்ள நம்ம வந்து கொண்டைக்கடலையும் பாசிப்பயிரும் வச்சு ஒரு சூப்பரான தோசை தாங்க பார்க்குறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு 200 கிராம் அளவு பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டேன். ஒரு 100 கிராம் அளவு கொண்டைக்கடலை அதையும் போட்டுக்குவோம்.
எம்பிட்டு நாளைக்கு
200 கிராம் பாசிப்பயிருக்கு 100 கிராம் கொண்டைக்கடலை சரியாக இருக்கும். அடுத்தது ஒரு 50 கிராம் அளவு அரிசி சேர்த்துக்கோங்க. இட்லி அரிசியோ அல்லது நம்ம சாப்பாட்டு அரிசியோ சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் போட்டால் சரியாக இருக்கும்.
எம்பிட்டு நாளைக்கு அந்த கேடு கெட்ட சனியனை காப்பாத்துறாங்க.
பாருங்கள், சாப்பாட்டு அரிசி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 8 மணி நேரம் அல்லது 6 மணி நேரம் நம்ம வந்து காலை நைட்டுக்கு செய்ய போகிறோன்னா காலையிலே வந்து ஊற வச்சுருங்க. நல்லா ஒரு 2 டைம் 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தூசி இதுவும் இருக்கும், அதை ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு இதை நல்லா மூடி வச்சுருங்க, ஊறட்டும். அடுத்தது கொஞ்சம் ஊறினோன்னே நம்ம வந்து உளுந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கழுவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இந்த தோசை, நம்ம சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் ஒரு 2 டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு வரமிளகாய் இருந்தால் காஞ்ச மிளகாய் இருந்தால் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போடலாம், காஞ்ச மிளகாயும். ஒரு சின்ன இஞ்சி துண்டு அதையும் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். ஒரு சின்ன இஞ்சி துண்டு அதை நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவு சோம்பு. இதுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயத்தை நறுக்கி தான் போடணும். அதில் நம்ம அடித்து போட்டோம்னா நம்மளுக்கு வடை சாப்பிட்ற மாதிரி இந்த தோசை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு. அந்த சின்ன வெங்காயம் தான் நான் போட்டேன். ஒரு 10 வெங்காயம் நறுக்கி அதையும் போட்டாச்சு மிக்சி ஜாரில். அடுத்தது நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த பாசி பயறு, கொண்டைக்கடலை, அரிசி, இந்த உளுந்து எல்லாம் ஊற வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அடித்து எடுத்துக்குவோம். நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரவை பதத்துக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒரு பேஜை அரைச்சி எடுத்துட்டேன். இது ரெண்டாவது பேஜு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சி ஜார் எப்படி நம்மளுக்கு அரைக்குதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு எல்லாமே நான் அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்தது இப்போ வந்து நல்ல எல்லா மாவையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்தது கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இல்லை தண்ணியாகவும் நம்ம கரைச்சி சுடலாம், நம்ம விருப்பம்தான். நான் கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கிட்டேன். நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனோன்னா கொஞ்சம் நம்ம ஆயில் தடவிக்கிட்டு நம்ம இப்போ வந்து ஊற்ற வேண்டியது தான் அந்த தோசை அந்த மாவை. நம்ம பெருசாவோ சின்னமாவோ நம்மளுக்கு பிடிச்ச சைஸில் நம்ம இதை வந்து தோசை கல்லில் நம்ம ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த தோசை வந்து நல்ல சத்து அதிகம் உள்ளது. நம்ம குழந்தைகளுக்கு நல்லா கொடுத்தோம்னா நல்லா protein சத்து அதிகம் உள்ளது. நல்ல கொண்டக்கடலை இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இதை வாரத்தில் ஒரு 2 நாள் பசங்களுக்கும் சரி நம்மளும் சரி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நார் சத்து மிகுந்தது. அவ்வளோ ஒரு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. நமக்கு இட்லி தோசைக்கு பதிலாக இது மாற்று உணவாக இதையும் எடுத்துக்கலாம். நம்ம வெயிட் லாஸ்காரங்களும் இதை வந்து 1 2 சாப்பிட்டாங்கன்னா நல்லா அந்த பாசிப்பயிறு கொண்டக்கடலை நம்மளுக்கு வெயிட் கெயின் பண்ணாமல் நல்லாவே இருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக. இதுக்கு வந்து நான் கார சட்னி தான் அரைச்சேன். இந்த பாசிப்பயிறு தோசைக்கு வந்து நான் வந்து protein சத்து அதிகம் உள்ள தோசைக்கு கார சட்னி தான், தக்காளி மிளகாய் வச்சு கார சட்னி தான் அன்றைக்கி அரைச்சோம். அதுக்கு இதுவும் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் இப்போ செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு தோசை. நம்மளுக்கு நம்ம வெறும் தோசையாகவே இதை சாப்பிட்லாம், சட்னி தேவையில்லை. ஆனால் பசங்களுக்காக நான் சட்னி அரைச்சேன். பசங்க சட்னி அரைங்கம்மான்னு சொல்லவும் சரி சட்னி அரைப்போன்ட்டு கார சட்னி தான் நான் அரைச்சேன். அவ்வளோ ஒரு சூப்பராக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சத்து நிறைந்த protein சத்து அதிகம் உள்ள பாசிப்பயிறு கொண்டக்கடையில் வச்சு ஒரு சூப்பரான சுவையான தோசை தாங்க இன்றைக்கி பார்த்தோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க எப்படி வந்தது இந்த தோசைன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கார சட்னிக்கு இந்த தோசைக்கும் அவ்வளோ ஒரு சூப்பர் காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.